ஸ்ரீசங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் sabrimala சாஸ்தா பத்தின நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிறோம். நாற்பத்தி ஓரு நாட்கள் இந்த ஒரு மண்டல காலம் நம்ம பிரம்மச்சரி விரதத்தை ஏன் கடைபிடிக்கணும், அந்த விரதத்தை எப்படியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம விட்டொழிக்கணும், இந்த பிரம்மச்சரி விரதத்தை கடைபிடிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை, sabrimala பாத யாத்திரையில நம்ம சந்திக்கக்கூடிய சிரமங்கள்லாம் என்னென்ன, அங்க கடைசியா போய் அந்த சாஸ்தாவை தரிசனம் பண்றதுனால ஏற்படக்கூடிய மன மகிழ்ச்சி, அந்த உள்ளத்துல ஏற்படக்கூடிய அந்த ஆத்ம திருப்தி, இதெல்லாம் பற்றி நம்ம நிறைய தகவல்கள் பேசிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு எந்த மாதிரியான தகவல் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய அறுபடை வீடுகள் என்னென்னு நமக்கு தெரியும். பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணிகை, இப்படி ஆறு வீடுகள் நமக்கு தெரியும். அத மாதிரி விநாயகருடைய அறுபடை வீடுகளும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அல்லல் தீர்க்கும் விநாயகர், திருமுதுகுன்றத்துல இருக்கக்கூடிய பழமைநாதர் ஆலயத்துல இருக்கக்கூடிய ஆழத்து பிள்ளையார், திருநாரையூர்ல இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையார், அது மாதிரி நம்ம பிள்ளையார்பட்டியில இருக்கக்கூடிய கற்பக விநாயகர், திருச்சி மலைக்கோட்டையில இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார், திருக்கடவூர்ல இருக்கக்கூடிய கள்ளவாரண பிள்ளையார்னு இப்படி விநாயகருக்கும் அறுபடை வீடுகள் நம்ம பார்த்திருக்கோம். நம்ம ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கும் அறுபடை வீடுகள் இருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரியங்காவு, அச்சன்கோவில், குளத்துப்புழா, பந்தளம், எரிமேலி, sabrimala. இந்த மாதிரி நம்ம ஐயப்ப சுவாமிக்கும் அறுபடை வீடுகள்ன்றது அற்புதமாக அமைஞ்சிருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். இப்படி ஐயப்ப சுவாமிக்கும் அறுபடை வீடுகள் அமைஞ்சிருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு தகவலா அமைஞ்சிருக்கு. நேற்றைய தினம் வீரமணி ராஜு அவர்கள் இருமுடியின் சிறப்பை பற்றி அற்புதமாக எடுத்து சொல்லியிருந்தார். இன்னைக்கு அந்த இருமுடிக்குள்ள இருக்கக்கூடிய முத்திரை தேங்காய், இந்த முத்திரை தேங்காயோட மகிமை என்னென்ன, இதனோட சிறப்பை பற்றி இன்னைக்கு அவர் நம்மளோட ஷேர் பண்ணிக்க இருக்கார். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சுவாமியே சரணமையப்பா. sankara TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். சுவாமி சரணம். இப்போ நம்ம இருமுடி நம்ம யாத்திரை போது இருமுடி நிறைப்பதை பற்றி இப்பொழுது பார்த்தோம். நான் திருப்பி சொல்றேன், இருமுடி நிறைக்கும் பொழுது அந்த நெய் அந்த தேங்காய் உள்ள போகும் பொழுது, இன்னும் உங்களுக்கு டீப்பா சொல்றேன், அந்த தேங்காய் உள்ள நீங்க ஃபுனல் வச்சு நெய் ஊத்துறீங்களோ டம்ளர்ல நெய் ஊத்துறீங்களோ எப்படியோ, ஆனா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், உங்களுடைய முழு கவனமும் அந்த முத்திரை தேங்காயில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று நான் பணிவோடு சாமிமார்களை கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ தர்ம சாஸ்தா பாகிமாம், சபரிகிரீஷா பாகிமாம், மணிகண்ட தேவா பாகிமாம், மகிஷி சம்ஹாரா வில்லாளனே நீலிமலை வாசனே, நீ இல்லாத இடமில்லை என்னையனே, இருமுடி தாங்கியே உன்மலையேறியே, இருமுடி தாங்கியே உன்மலையேறியே, உன் தரிசனம் பார்த்தவர்க்கு வாழ்வில் ஒரு குறை இல்லையே. ஐயப்பா, உன் தரிசனம் கண்டவர்க்கு வாழ்வில் ஒரு குறை இல்லையே, வாழ்வில் ஒரு பயம் இல்லையே. இருமுடிய முறையாக நிறைச்சி என்ன வேணா வேண்டிக்கோங்க, என்ன வேண்டுதல் வேணாலும். ஒரே விஷயம் என்ன தெரியுமா, ஐயப்பன்ட்ட மிகப்பெரிய வள்ளல் அப்படின்னு சொன்ன, அள்ளி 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 தருகின்ற வள்ளல் நான் ஏற்கனவே சொன்னேன். ஐயப்பன்ட்ட என்ன மிகப்பெரிய சமாச்சாரம் அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், ஒரு சரணம் கூப்பிட்டாலே ஓடி வருகின்ற தெய்வம். இப்போ நீங்க இருமுடிய முறையாக நிறைத்து நீ என்ன கோரிக்கை வச்சாலும் சரிங்க, உங்க வீட்டுல கல்யாணம் ஆகணுமா, உங்க வீட்டுல குழந்தை பிறக்கணுமா, உன்னோட தொழில் நல்லா இருக்கணுமா, உன்னோட வேலை ஸ்திரமா இருக்கணுமா, இதுக்கெல்லாம் ஒரே பதில் அந்த இரு. ஏன்னா sabrimala க்கு போற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. எனக்கு தெரிந்து என்னுடைய ஒரு ஒரு என்னோட ஸ்கூல்மேட்டுன்னு சொல்லலாம், மிகப்பெரிய பணக்காரன். ஆனா இன்னி வரைக்கும் அவனால sabrimala க்கு வர முடியல. ஏன் சார் வர முடியல? அவன் நினைச்சா நூறு பேர் sabrimala க்கு கூட்டிட்டு போகலாம், அவன் நினைச்சா ஒரு சார்ட்டர்ட் ஃபிளைட் வச்சு sabrimala க்கு போகலாம். ஆனா அவனால போக முடியல. ஏன் போக முடியல? iyappan கூப்பிடல, iyappan ஆசைப்படலை. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இன்னைக்கு பாருங்களேன், நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு sabrimala க்கு போறவங்களாம் இன்னைக்கு இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு தெரிந்து, நான் எனக்கு ஒரு பூ பூ வியாபாரி ஒருவர், காய்கறி வியாபாரி ஒருவர், நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் கடன் வாங்கிட்டு sabrimala க்கு போறாங்க. நிறைய பேர் நான் உதாரணமாக காட்ட முடியும். அப்போ என்ன அர்த்தம்? iyappan அவங்கள பார்க்கறதுக்கு ஆசைப்படுறான்னு அர்த்தம். அப்போ நீங்க அப்படின்னா எங்களெல்லாம் ஐயப்பனுக்கு பிடிக்காதா சார்? அப்போ அப்படி என்ன சார், தெய்வத்துக்கு என்ன சார் அப்படி ஒரு பேதம், என்ன பிடிக்கல அவனை பிடிக்குது அப்படின்னு கிடையவே கிடையாது. அந்த காலகட்டம் வரும்பொழுது, உனக்கு நல்லது நடக்கின்ற காலகட்டம் வரும்போது கண்டிப்பாக iyappan உன்னை அழைப்பார் என்பதுதான் சத்தியம். இந்த sabrimala க்கு போறதே நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னும் பொழுது, அப்ப அந்த இருமுடி கட்டும் பொழுது நீ என்ன கோரிக்கை வைக்கிறாயோ அந்த கோரிக்கையை iyappan சத்தியமாக நிறைவேற்றுவான். இருமுடி தாங்கியே உன் மலை ஏறியே தரிசனம் கண்டவர்க்கு வாழ்வில் ஒரு குறை இல்லையே. ஒரு குறை இருக்காது. இருமுடியை அந்த தேங்காய் எடுத்து பயபக்தியோடு அந்த பையில வச்சு, முதல் முடியில அதை வச்சு முக்கியமாக காணிக்கை. நிறைய பேர், சில பேர் அதை மறந்துடுறாங்களான்னு தெரியாது. நான் மறக்கிறவங்களுக்கு சொல்லலை, அந்த காணிக்கை கண்டிப்பா ஐயப்பனுக்கு போகணும். அதனாலதான் பள்ளி கட்டு sabrimala க்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, காணி பொண்ணும் சுவாமிக்கேன்னு ஒரு வரி வரும் இந்த ஐயப்பனோட கோஷத்துல. காணி பொண்ணும் சுவாமிக்கே. காணி பொண்ணு அப்படின்னா நீ தங்கம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு ரூபாய் காயின் வச்சா கூட எங்க iyappan சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார். ஏன் தெரியுமா? ஐயப்பனோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல நீ வந்துட்டேன்னா நீயா டெலிட் பண்ணாலே ஒழிய அவன் டெலிட் பண்ணவே மாட்டான் அவன் பேரை. அத மாதிரியான ஒரு தெய்வம். என்ன நினைப்பார் iyappan அப்படின்னா, என்னை பார்க்க வர பக்தர்கள் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட கண் கலங்க கூடாது என்று நினைக்கின்ற தெய்வம். அதுக்குதான் நான் எல்லா சுவாமிமார்கள்ட்டையும் சொல்றேன், நீ என்ன வேணா வேண்டிக்கோ, எங்க iyappan குழந்தை மாதிரி. நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கு, சார் iyappan ஒரு கடுமையா தண்டிப்பாராமே அப்படின்னு நிறைய பேருக்கு பயம் இருக்கு. அந்த பயமே எங்க ஐயப்பன்ட்ட வேண்டாங்க. iyappan குழந்தை மாதிரிங்க, குழந்தை மாதிரி. இப்போ நம்ம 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 வீட்டு குழந்தைய வந்து இப்போ எதிர் வீட்டுக்கு அனுப்பிச்சு, டேய் நான் உனக்கு ஒரு சாக்லேட் கொடுக்குறேன், அந்த மாமா ஒரு புக்கு கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை உடனே கேட்கும்ல. அதே மாதிரிதான் iyappan, நீ ஒரு சரணம் போட்டா ஓடி வந்துடுவாரு. அப்போ ஆனா குழந்தை தானே, நம்ம விளையாடி பார்க்கறான்னு நீ விரதத்துல ஏதாவது தப்பு கிப்பு பண்ணாதான் ஐயப்பனுடைய தண்டனை கடுமையாக இருக்கும். அந்த குழந்தைன்னு நீ நினைச்சு அப்போ விளையாட முடியாது அவன்கிட்ட. அப்போ iyappan கடுமையாக தண்டனை கொடுக்கிற தெய்வம்ன்ற ஒரு பல பேர்கிட்ட ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. தயவு செய்து அதை மாற்றிக்கொள்ளுங்கள். எந்த தெய்வமும் நமக்கு கெடுதல் செய்யாது என்பது சத்தியம். இப்ப இருமுடி நினைச்சாச்சு. இருமுடியை நினைச்சி நீ இப்போ sabrimala க்கு கிளம்ப போறோம். நம்மளாம் எப்படி கிளம்பணும், எப்படி போகணும், வழியில வண்டியில நம்ம என்ன பண்ணணும், எந்தெந்த இடத்துக்கு போகணும், இது பற்றிய மற்ற விவரங்களை நாம் நாளை பார்ப்போம். சுவாமியே சரணமையப்பா.
அற்புதமாக இருமுடிக்குள்ள வைக்கக்கூடிய முத்திரை தேங்காயினுடைய மகிமையை எடுத்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நான் ஃபீல் பண்றேன். நீங்களும் நிச்சயமா அப்படிதான் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அடுத்ததா நம்ம கேட்க போறது ஐயப்பனுடைய பஜனை பாடல்கள். நேற்றைய தினமே இந்த குழந்தைகள் எல்லாரும் ஐயப்பனுடைய நாமத்துல தங்களுடைய கொஞ்சம் கூடிய மழலை குரல்ல அற்புதமாக சொல்லியிருந்தாங்க. இன்றைய தினம் என்ன மாதிரியான iyappan பஜனை பாடல்களை நமக்காக Sri Sankara Vidyalaya matriculation higher secondary school மாணவ மாணவிகள் பாட இருக்காங்க அப்படின்றத வாங்க கேட்கலாம்.
பாட்டு பாடி ஞான் வருணோ நின்றே பம்பையாற்றில் நீராடி பல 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 பாட்டு பாடி ஞான் வருணோ നിന്റെ പമ്പയാറ്റിൽ നീരാടി.
பல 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 பாட்டு பாடி நான் வரணும் நின்றே பம்பையாற்றில் நீராடி.
പല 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 പാട്ട് പാടി ഞാൻ വരുന്നു നിന്റെ പമ്പയാറ്റിൽ നീരാടി.
பரிபாவன மோகன ரூபா
പരിപാവന മോഹന രൂപ,
பரிபாவன மோகன ரூபா
പരിപാവന മോഹന രൂപ,
பரிரட்சிக்கேனே தேவா.
പരിരക്ഷിക്കണേ ദേവാ.
ஹரிஹரா சுத சரணம்
ഹരിഹരാസുത ചരണം
நின் கரிமல கயரே ஞான்.
കരിമല കയറേനാ. നിൻ തിരുമുഖ കമലം ഒരു നോക്ക് കാണാ പോരുന്നു പോരുന്നു ഞാൻ പോരുന്നു പോരുന്നു.
பல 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 பாட்டு
പാട്ടുപാടി ഞാൻ വരുന്നു നിന്റെ പമ്പയാറ്റിൽ നീരാടി.
பல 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 பல
പാട്ടുപാടി ഞാൻ വരുന്നു നിന്റെ പമ്പയാറ്റിൽ നീരാടി. സംഘം ചേർത്ത് ഞാൻ വരുന്നു ഭക്ത സങ്കടങ്ങൾ പറയാനാ.
பஜன சங்கம் சேர்த்து ஞான் வரணும் பக்த சங்கடங்கள் பறையானா.
ഭജന സംഘം ചേർത്ത് ഞാൻ വരുന്നു ഭക്ത സങ്കടങ്ങൾ പറയാനാ.
பஜன சங்கம் சேர்த்து ஞான் வரணும் பக்த சங்கடங்கள் பறையானா.
സുഖശാന്തിയും സൗഖ്യവും നൽകി,
சுகசாந்தியும் சௌக்கியமும்
സുഖശാന്തിയും സൗഖ്യവും നൽകി,
சுகசாந்தியும் சௌக்கியமும்
പരിരക്ഷിക്കണ ദേവാ,
பரிரட்சிக்கென தேவா.
ഹരിഹരാസുത ചരണം,
ஹரிஹரா சுத சரணம்
കരിമല കയറേനാ,
கரிமல கயரேயா.
നിൻ തിരുമുഖ കമലം ഒരു നോക്ക് കാണാ പോരുന്നു പോരുന്നു ഞാൻ പോരുന്നു പോരുന്നു.
பல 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 பல
പാട്ടുപാടി ഞാൻ വരുന്നു നിന്റെ പമ്പയാറ്റിൽ നീരാടി. പാട്ടുപാടി ഞാൻ വരുന്നു നിന്റെ പമ്പയാറ്റിൽ നീരാടി.
அம்பலத்தில் ஞான் வருணோ
கோடி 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 சதகோடி அர்ச்சனைகள் செய்யானா நிന്റെ பொன்னம்பலத்தில் ஞான் வருணு கோடி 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 சதகோடி அர்ச்சனைகள் செய்யானா.
வழிபாடுகளே ஜெகநல்கா,
வழிபாடுகளே ஜெகநல்கா,
வழிபாடுகளே ஜெகநல்கா,
வழிபாடுகளே ஜெகநல்கா.
வரமருளுக தேவா,
வரமருளுக தேவா.
ஹரிஹரா சுத சரணம்,
ஹரிஹரா சுத சரணம்.
கரிமல கயரேயா,
கரிமல கயரேயா. நின்றிருமுக கமலம் ஒரு நோக்கு காணா போருன்னு போருன்னு ஞான் போருன்னு போருன்னு.
பல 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 பல
பாட்டு பாடி பாட்டு பாடி பாட்டு பாடி நான் வருணோ நிന്റെ பம்பையாற்றில் நீராடி.
பல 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 பல
பாட்டு பாடி நான் வருணோ நிന്റെ பம்பையாற்றில் நீராடி.
நிന്റെ பம்பையாற்றில் நீராடி,
நிന്റെ பம்பையாற்றில் நீராடி.
நிന്റെ பம்பையாற்றில் நீராடி. சுவாமியே.
சரணமையப்பா.